அக்கா தங்கச்சி அழகராஜ் என்ன ஒரு கெட்டிக்காரரு பெண்ட் எடுக்கிறதுல வீல் ஒரு வல்லவரு அவர் ஒரு நல்லவரு இப்படி போய் சொல்லணும் டேய் நான் ஒரு சிற்பி மாதிரிடா எப்படி செதுக்கிறேன் பாத்தியா இந்த ஊர்ல உன்னை யாருமே கிட்ட சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க என்ன கிட்ட வந்தா நீ கழிச்சு போடுவேன் அப்படி இருந்து உன்னை ஏன் நான் சேர்த்து வச்சிருக்கேன் எல்லாம் போய் சொல்ல வேண்டுதான் சொல்லுங்க ஏண்டா பல்லு விளக்கலையா விளக்கிட்டே அதான் இப்படி நாருது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு விளக்கணும் இப்படித்தான்டா வீட்டுல ஒரு அழகான சம்சாரம் இருக்கும் போது வெளியில ஒரு ஐம்பது வயசுல ஒரு அம்மா பிடிச்சிட்டீங்களாமே இது உனக்கு தெரிஞ்சு போச்சா அடே லவ்ஸுக்கு வயசு வித்தியாசமே கிடையாது எந்த வயசுலயும் லவ்ஸ் வரலாம் இப்போ ஆலையில் ஓடுற கரும்புல அடிக்கரும்பா இருந்தா என்ன

அந்த கேரேட் உன்னை எல்லாம் நம்பி வைக்க முடியாது பா ஏனே அந்த ஊமை விடு எங்க இருக்கு விலாசம் ஆ அந்த தெரிது ஒரு மரம் ஆமா அங்க போய் மாரி ஹேய் யார பாக்கற பட ஐ மூட்டனரே முருக்கு எதுக்கு வந்தில வாங்கினேன் சாமான எல்லாம் சரியா எடுத்து விட்டு வந்தியா இல்ல அங்கேயே வைக்கணும் தனக்கு அதை கழிவு வா நான் பாடிக்க கேட்டுட்டு வர நீ பாட்டுக்கு பேசாம போறியே என்ன அர்த்தம் பேசாம வான்னு சொல்றேன்ல ஆமா ரேஷன் கார்டை கடையிலேயே வைக்கிட்டு வந்துட்டியா அத போய் எடுத்தாலும் இல்ல புஷ்பா ஆமா வேணும்தான் வச்சுட்டு வந்தேன் சொல்லுங்க புஷ்பா அஹ் சொன்னேன்

இந்த தண்ணி எங்க ஊர் மாதம்பெட்டி மேல வரனாலதே இவ்வளவு ருசியா இருக்கு நீ ஒரு ஊரு அதுக்கு ஒரு பேரு அது மேல வருதா இந்த ஆறு அதனால இந்த தண்ணீர் ருசியா இருக்குதா தெரியுமா அங்க பாரு மோட்டர் திறந்து மாதிரி சல்லுன்னு விடுறானுங்க

எனக்கு சந்தோஷம் இல்லைன்னா என்ன செய்வேன் தெரியுமா நேரம் கடைக்கு போவேன் ரெண்டு மூலம் மல்லிகைப்பூ வாங்குவேன் காலையே கால் கிலோ அல்வா வாங்குவேன் அதை எடுத்துட்டு வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டி கிட்ட கொடுப்பேன் அவன் என்ன வேலை செஞ்சிட்டு அப்படியே போட்டு என் கூட ஆத்தங்கரைக்கு வந்துருவான் அப்புறம் அவ மடியில நான் படுக்க என் மடியில அவ படுக்க அவ பாட அப்புறம் நான் பாட இப்படியே பொழுதுபோ வரைக்கும் ஒரே கிளெப்ப இருப்பான் நீ செஞ்சு பாரு